இன்றைக்கான சினிமா அப்டேட்ஸ். கார்த்தி அடுத்து ஒரு புது படத்தில் நடிக்க போகிறாரு. அந்த படத்துடைய டைரக்டர் யாருன்னா தமிழ். இவர் இதுக்கு முன்னாடி டானாக்காரன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியே இந்த படத்தை பண்ண போகிறாரு. இந்த படத்துடைய கதை என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒரு பயங்கரமான கேங்ஸ்டரான். அந்த கேங்ஸ்டரை பற்றின கதை தான் இந்த கதை. அந்த கேங்ஸ்டராக கார்த்தி தான் நடிக்கிறாரு. இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போகிறது ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ். அதுக்கு அடுத்தபடியாக குபேரா. இந்த படத்தோடைய கரண்ட்டாக ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்தில் போயிட்டுருக்கு. இந்த ஷெட்யூலில் ரஷ்மிகா மந்தனாவும் இருக்காங்க. இதை தாண்டி dhanush அவர்கள் ஏற்கனவே நீங்கள் வந்து ராயன் படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு மொட்டை கெட்டப்பில் தான் இருக்கார். ஆனால் இப்போது ஒரு புது லுக்கில் இருக்காராம். ஒரு புது ஸ்டைல் ஆஃப் dhanush ஐ இந்த படத்தில் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதத்துக்குள்ளே இந்த படத்துடைய ஷூட்டிங் முடியுது. இந்த படத்துடைய ரிலீஸும் தீபாவளிக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இதுக்கு முன்னாடி கங்குவா, விடாமுயற்சி, விடுதலை பார்ட் டூ, கிஸ் இது எல்லாமே தீபாவளிக்கு ரிலீஸில் இருந்தது. இப்போ குபேராவும் இந்த ஒரு ரேஸில் ஜாயின் ஆகிருக்கு. அண்ட் ஏஆர் முருகதாஸோடைய டைரக்ஷனில் ரெடியாக போகிற திரைப்படம் சிக்கந்தர். இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஜூன் பதினெட்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ரெண்டு திரைப்படங்கள் மும்பையில் பண்ணியிருக்காரு, துப்பாக்கி அண்ட் தர்பார். இது அவருடைய மூணாவது படம். இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படமாக இருக்குன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. இந்த ஃபஸ்ட்டு ஷெட்யூல்லே வந்து ஒரு ஏர் ஆக்ஷன் சீக்வன்ஸை தான் பிளான் பண்ணியிருக்காராம். அதை தான் ஷூட் பண்ண போகிறாராம். அதை தாண்டி இந்த படத்தில் ரெண்டு ஹீரோயின்ஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இது மட்டும் இல்லாமல் மூணு வில்லன்ஸும் நடிக்கிறாங்கன்ற நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அண்ட் ஏஆர் முருகதாஸுடைய கரண்ட் தமிழ் ப்ராஜெக்ட் சிவகார்த்திகேயனோட நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த படத்துடைய படத்தில் மிக முக்கியமான கேரக்டருக்காக ஷபீரை வந்து நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அவர் தான் இந்த படத்தில் புதுசாக ஜாயின் ஆக போகிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் சார்பேட்டா பரம்பரை அப்படின்ற திரைப்படத்தில் Dancing Rose அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருப்பார். இப்போ இந்த படத்துலையும் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணுறாரு. இந்த படத்தை பற்றியும் சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க ஆக்ஷன் படம், ஒரு ஸ்பை த்ரில்லராக இந்த படம் ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயனுடைய கரியர்லேயும் இந்த திரைப்படத்துடைய பட்ஜெட் அப்படின்றது மிக பெருசு அப்படின்றதையும் சொல்லிட்டு இருக்காங்க. அண்டு ரீசெண்ட் டைம்ஸில் kalki யோடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. எல்லாருமே kamal hassan அவர்களை பார்த்து அப்படியே ஷாக் ஆகி ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. இந்த படத்தோடைய கதை என்ன சொல்கிறாங்கன்னா, பிரம்மாஸ்திரா படத்துடைய கதை தான் இதுவும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு அப்பாவே அவர் மகனுக்கு வில்லனாக வந்து நிற்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற கிளாஷில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் விடாமுயற்சி இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஜூன் இருபதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாள் ஷூட்டிங் அசர்பைஜான்லாம் நடக்க போகுது. இந்த ஷெட்யூலில் வந்து எமோஷ்னலான காட்சிகள், ஆக்ஷன் சீக்வன்ஸ் சொல்லிட்டு படத்துடைய மிக முக்கியமான காட்சி எல்லாத்தையுமே ஷூட் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் பூனேயில் ஷூட்டை பிளான் பண்ணியிருக்காங்க. அதோட இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங்கும் முடியுது. இந்த படத்துடைய ரிலீஸும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தீபாவளி ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்காங்க.